அன்பு வணக்கங்கள். கேள்விகள் ஆயிரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய கேள்விகள் ஆயிரம் நிகழ்ச்சியில உங்களுக்கான ஒரு முக்கியமான நாள், ஆரோக்கியத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஆரோக்கியம் தரும் அக்குபஞ்சர் இந்த மருத்துவ முறையை பற்றி தான் இன்றைக்கு நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இவற்றை பற்றிய உங்களுடைய சந்தேகங்களை நீங்க நிச்சயமா எங்களுக்கு தொடர்பு கொண்டு கேட்க முடியும். அப்படி நீங்க கேட்பதற்கான சரியான சிறப்பான விளக்கங்களையும் விழிப்புணர்வையும் வழங்குவதற்காக இங்க ஒரு சிறப்பான மனிதர் வருகை புரிந்திருக்கின்றார். தன்னுடைய வாழ்நாள்ல இருபத்தி மூன்று வருட கால அனுபவம் மருத்துவத்தின் மூலமாக மக்களுக்கு பல சேவைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய, மக்களால் அன்போடு அழைக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா மருத்துவ களஞ்சியம், வர்ம ஆசான், அக்குபஞ்சர் அருவி என்று மக்களால் அன்போடு அழைக்கக்கூடிய டாக்டர் பொன் அண்ணாதுரை ஐயா அவர்கள் இங்கு வருகை புரிந்திருக்கின்றார். எல்லோருமே நேசம் அண்ணாதுரை ஐயா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உங்க எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரை தான் இன்றைக்கு நாம் சந்திக்க போறோம். அவரின் மூலமாக இந்த அக்குபஞ்சர் அப்படின்ற இந்த மருத்துவ முறை எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, இதனுடைய முக்கிய அம்சங்கள், இது எந்த அளவுக்கு மக்களுக்கு பலன் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாருங்கள், ஐயாவை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இருபத்தி மூன்று வருடத்திற்கு மேலான உங்களுடைய பயணம், இந்த பயணத்தின் மூலமாக அக்குபஞ்சர் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you thank you.
So முதல் கேள்வியா நான் என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறேன்னா, எப்படி இந்த துறைக்குள்ள வரணும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டது? ஏன்னா நிறைய மருத்துவ முறைகள் இருக்கு, அதுல இந்த அக்குபஞ்சர் அப்படின்றது ரொம்பவும் பாரம்பரியமிக்க ஒரு முறை. இது இதை எப்படி நீங்க உங்களுடைய வாழ்நாள் வழியா எப்படி நீங்க தேர்வு செஞ்சீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
நல்ல கேள்வி. எனக்கு நான் பிடிச்ச கேள்வி கூட. ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், என்னுடைய ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் டாக்டர் ஆகணும், அல்லோபதி டாக்டர் ஆகணும்னு சொல்லி என்னுடைய ஆர்வம். அதில் வந்து அந்த ஆர்வத்தை தூண்டியவர் வந்து என்னுடைய பத்தாவது படி பத்தாவது படிக்கையில் மச்சேந்திரன் ஒரு ஆசிரியர் இருந்தார். இவன் சயின்ஸை நல்லா படிப்பான், பிற்காலத்தில் டாக்டர் ஆயிடுவான் அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் பத்தாவது படித்து லெவன்த்து படித்து பியூசி படிச்சுட்டு நான் டாக்டருக்கு சேர்ற அளவுக்கு எனக்கு வந்து மார்க் போதலை.
ஓகே,
அது என்ன காரணம் சொன்னால், நான் தமிழ் வழியில் படித்தேன். லெவன்த் வரைக்கும் தமிழ் வழியில் படித்தேன்.
தமிழ் வழி.
அப்புறம் பியூசியில் போய் இங்கிலீஷ் முடிச்ச உடனே எனக்கு அந்த பிக்கப் சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிறதே கஷ்டமாக போயிடுச்சு.
ஆமா ஆமா,
அதனால வந்து என்னால் வந்து எம்பிபிஎஸ் சேர்ற அளவுக்கு வந்து என்னால் மார்க் வாங்க முடியலை.
பண்ண முடியும்.
அப்புறம் அடுத்து வந்து பார்த்தா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி சேர்ந்தேன், அப்புறம் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி சேர்ந்தேன். அப்போ எனக்கு அந்த டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஆர்வம், அந்த லட்சியம், அந்த இலக்கு என் மனசுல இருந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா. ஓ,
அப்ப வந்து எனக்கு அக்குபஞ்சர் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ஆ,
டாக்டர் உஷா ரவி தான் என்னுடைய குரு.
ம்
அவங்க வந்து என்னுடைய என்னுடைய அண்ணன் மகள் விமலான்னு சொல்லி டிஃபார்ம் வந்து படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கால் லெட்டர் அனுப்பியிருந்தாங்க.
ம்
அந்த லெட்டர் படிச்ச உடனே அது வந்து கல்யாணம் பண்ணி போயிடுச்சு.
ம்
அதுக்கிட்ட நீ போயிட்டு இப்போ அக்குபஞ்சர் படிக்கிறியாப்பான்னு கேட்டேன், முடியாதுன்னு சொல்லிடுச்சு.
ம் ஓ, ம்
அப்போ நான் என்ன பண்ணேன், அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டேன். நான் என்ன பண்ணேன், நான் அவங்க ஃபோன் பண்ணி நான் படிக்கலாமாங்க, எனக்கு இந்த வயசு இருக்கு படிக்கலாமான்னு நான் டெஃபினட்டாக படிக்கணும்னு சொன்னாங்க.
ஆ, ம்
அப்புறம் போய் தான் நான் அந்த அக்குபஞ்சரை படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ கூட எனக்கு இந்த அக்குபஞ்சர் படிச்சு அதை பிராக்டிஸ் பண்ணுவேன், பேஷண்ட் பார்ப்பேன், இந்த அளவுக்கு எனக்கு உண்மையே தெரியாது.
ஓகே,
என்னுடைய பிரதான நோக்கம் வந்து நான் கேட்ட கேள்வியே பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் அக்குபஞ்சர் படிச்சா டாக்டர்னு போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டேன்.
ம்
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்னு சொன்னாங்க.
ஓகே
அதனாலதான் உண்மையிலே நான் வந்து அந்த அக்குபஞ்சர் படிக்க போனேன்.
ஓகே
ஆனால் திருப்பி அதை நான் படிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு சில சில ட்ரீட்மெண்ட் பண்ணேன்.
ஓ, சிகிச்சை.
நான் இப்போ வந்து பேராவூர்லேருந்து காரில் வந்துட்டு இருக்கேன். இடையில ஒருத்தர் பையன் ஒருத்தருக்கு வந்து ஹார்ட்ல ப்ராப்ளம் ஆயிட்டு நெஞ்சு வலி.
ம். ஓ,
உடனே இம்மீடியட்டாக அவரை வந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு வந்து கூட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
கூட்டு. ம் ம் ம்.
அப்போ என் காரை நிறுத்துறாங்க. ஏன் காரை நிறுத்துறாங்கன்னு சொன்னால், இந்த காரில் அந்த பையனை வந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் கொண்டு சேர்க்கணும் உதவிக்காக.
ஓ, அதுக்கு உதவிக்காக. ம் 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 ம்.
அப்போ நான் என்ன இறங்கணும் பண்ணேன், சரி அந்த சமயத்தில் போய் நான் அக்குபஞ்சர் படிச்சிருக்கேன், நான் இதை பண்ண சரியா போச்சுன்னா ஒத்துக்கிற மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அந்த பேஷண்ட்டை தூக்கி காரில் வச்சாச்சு.
ஆ, ஒத்துக்க மாட்டாங்க. ம் ம் ம்
வச்சுட்டு ஒரு இது மாதிரி ஹார்ட் அட்டாக்கு எமர்ஜென்சி நேரத்தில் தூண்டுகிற புள்ளி இருக்கு.
ம். ஆமா.
அந்த புள்ளி காலில் இருக்கு, அந்த காலுடைய மத்தியில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, ம்.
அந்த புள்ளியில வந்து நான் பேனா வச்சு இந்த முதல்ல மாதிரி இந்த பேனா வச்சு இப்படி அழுத்தினே அழுத்தினா அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து அந்த நெஞ்சு வலி போயிட்டு சரியாயிட்டாரு.
முதல் உதவி மாதிரி செய்றீங்க. ஆ ஆ. ஓ.
அப்போ டக்குன்னு அவர் இறக்கி ரெண்டு மூணு நீல் போட்டேன்.
ம்.
நீல் பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு நீல் போடுறேன்.
ஓ ஓ.
போட்ட உடனே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆயிட்டாரு.
பா.
அப்போ எனக்கு என்னடா என்னடா அது நம்மளால வந்து இந்த இது பண்ணி பண்ண முடியுதுன்னு சொன்னா அதுல ஒரு ஆர்வம் கிடைச்சிச்சு.
ஓ,
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இந்த அளவுக்கு நான் வந்து அக்குபஞ்சர் மேல ரொம்ப நேசிக்க நேசிச்சு அதை வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு அர்ப்பணிப்போடு செய்யற அளவுக்கு என்னை தூண்டினது அந்த நிகழ்ச்சி தான்.
நிச்சயமா. அதனாலதான் இப்ப நீங்க யூடியூப் மூலமாகவும் நேசம் பொன் அண்ணாதுரையாக எல்லோருக்குமே அந்த விழிப்புணர்வை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா.
இலக்கு அப்படின்னு பார்க்கும்போது மருத்துவம் தான். ஆனா அந்த இலக்கை நோக்கிய பயணத்திற்கான அந்த விளக்கம் சொன்னீங்க பாத்தீங்களா, ஒருத்தர் வாழ்க்கையை காப்பாத்தும் பொழுதுதான் அதன் மேல ஒரு நம்பிக்கை வந்ததுன்னு.
ம்
அதுதான் அந்த நம்பிக்கையை தான் இப்ப நீங்க மக்களுக்கு கொடுக்க போறீங்க.
ம்
அக்குபஞ்சர்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்க இருக்காங்க.
ஆ நான் அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன செய்தி சொல்லட்டுமா?
கண்டிப்பா சொல்லுங்க சொல்லுங்க.
நான் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு ஆசைப்பட்டேன், ஆனா எம்பிபிஎஸ் படிக்க முடியல.
ஆ, முடியல.
என்ன சிறப்பு செய்தி தெரியுமா? அந்த எம்பிபிஎஸ் டாக்டருக்கு அக்குபஞ்சர் கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு நான் உயர்ந்துட்டேன்.
அடாடா, வாழ்த்து.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து பிஜி டிப்ளமோ இன் அக்குபஞ்சர்னு கோர்ஸ் இருக்கு. அது வந்து ஒன் இயர் கோர்ஸ், தொடர்ச்சி ஆறு நாள். இப்போ அந்த கோர்ஸ் இல்லை, அந்த தொடர்ச்சி ஆறு நாள் நடத்துவாங்க.
ம்.
அப்போ நான் ஒரே ஃபேக்கல்ட்டி ஒரே முகம், ஒரு நாளைக்கு எட்டு மணி நடத்தணும், நின்றுகிட்டே நடத்தணும், அவங்க இங்கிலீஷில் தான் பேசணும். ஏன்னா எல்லா ஸ்டேட்லேருந்து வருவாங்க வருவாங்க அவங்களுக்கு போய் தமிழில் இங்கே பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, சார் you told சம்திங்னா you டோல்ட் சம்திங் தமிழ்னா you explain sir சொல்லுவாங்க.
வருவாங்க. ஆமா. ம் ம்.
அப்போ வந்து ஏன்னா அவங்களுக்கு தமிழ் புரியாது இல்லையா?
ஓ, ஆமா.
அப்போ வந்து இந்த ஆறு நாளும் வந்து நின்றுக்கிட்டே six eight six to eight hours வந்து நடத்தணும், ஹியூமரஸாக நடத்தணும், அவங்களுக்கு புரிய மாதிரி நடத்தணும். ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் அவங்களுக்கு எந்த நாலேஜ் இருக்கும், அவங்க எந்த அனாட்டமி பிசியாலஜி தெரியும், மருத்துவத்தை பற்றி தெரியும், அவங்கள சாட்டிஸ்ஃபை நடத்துவேன். நடத்துற அளவுக்கு நான் உயர்ந்துட்டேன்னு சொன்னா உண்மையிலே அது வந்து ஒரு ஆமா
இது உண்மையிலே வியப்பா இருக்கு சார். ஏன்னா தமிழ் வழியில படித்து ஆங்கிலம் தடைன்னு சொன்னீங்க. ஆனா ஆங்கிலத்திலேயே மருத்துவர்களுக்கு பாடம் நடத்தி இருக்கீங்க, மருத்துவராகவும் செயல்பட்டு இருக்கீங்க.
ஆ ஆமா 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 ஆமா.
மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். ஆனா இந்த அக்குபஞ்சர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ள உங்களை தெரிந்த நிறைய நபர்கள் லைன்ல வந்துட்டாங்க. நேயர்கள் நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க சார்.
ஓ அப்படியா, பேசலாமா?
ஒரு நேயர்கிட்ட நம்ம பேசிடலாம் சார். வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம், உங்க பெயர் சொல்லுங்க,
கார்த்திங்க.
எங்கிருந்து பேசுறீங்க சார்?
ஆ, நீலகிரி மாவட்டம்.
ஆ, ஐயா இருக்காங்க, பேசுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். அக்குபஞ்சர் சார்ந்து உங்களுடைய கேள்விகளை கேளுங்க.
ஆ சார் வணக்கம் சார்.
ம் வணக்கம்.
சார் வந்து எனக்கு கால் எலும்பு உடஞ்சி ஏற்கனவே
ம் எலும்பு உடைஞ்சிருச்சா?
ம்
ஏற்கனவே கால் எலும்பு உடஞ்சிச்சுங்க.
ஆ
ம்
பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ம்
ம்
பிளேட் இப்போ வந்து வெளியே எடுத்துட்டாங்க. லெஃப்ட் கால ஒன்றும் படி இது மாதிரி ரைட்டு கால முட்டியில் பேலன்ஸ் இல்லை,
ம்
ம்
முட்டியில் வந்து பேலன்ஸ் இல்லைங்க.
பேலன்ஸ் இல்லைங்க.
பேலன்ஸ் இல்லை,
ஆமாங்க.
ஆ ஆ இது வந்து இப்போ வந்து நீங்க
ஆ பேலன்ஸ் பண்ண முடியல. சரி.
ஆ
அக்குபஞ்சர் கால் பிராக்சர் ஆனதுனால நீங்க அலோபதி மருத்துவத்தை போயிருக்கீங்க. அலோபதி மருத்துவத்தை தான் போகணும். பிராக்சர்னா அப்படி அக்குபஞ்சரை மற்ற மாற்று மருத்துவ மருத்துவ போக முடியாது.
சரி
ம்
அப்ப நீங்க அலோபதி போயிட்டு நீங்க அதை சரி பண்ணிட்டீங்க, ஓகே தான்.
சரிங்க.
இப்ப மூட்டு பலமின்மை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ம்
இந்த மூட்டு பலமின்மைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சிறந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்கு. அது வந்து extra thirty one, extra thirty two, S T thirty five. இது உங்களுக்கு புரியாது, நான் சொல்ற பாயிண்ட் புரியாது, நான் உங்களுக்கு புரிய மாதிரி சொல்றேன். இந்த முழங்கால் சில்லெலும்பு இருக்கு இல்லையா, இந்த சில்லெலும்புக்கு இடத்துல ரெண்டு பள்ளம் இருக்கும். இந்த பள்ளத்துல இந்த ரெண்டு பள்ளம் இருக்கும், தட்டாச்சு பண்ணா இங்க பள்ளம் இருக்கும். அதுக்கு இந்த சில்லெலும்புக்கு மேல ஒரு புள்ளி இருக்கும். இந்த மூணு புள்ளியிலையும் ரெகுலர் அழுத்தம் கொடுத்துருப்பாங்க. இந்த முழங்கால் சில்லெலும்புக்கு பின்னாடி மத்தியில ஒரு அழுத்தம் கொடுங்க. இவ்வாறு அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக அங்கே பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டம் அதிகரிச்சு உங்களுக்கு மிக எளிமையாக நல்லா போயிடும்.
ம் ம்
அது மாதிரி பண்ணி பார்த்துட்டு நீங்க பண்ணி பாருங்க, டெஃபினட்டா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். காலை மாலை பண்ணுங்க.
மேல்கொண்டு ஆமா, நீ மேற்கொண்டு உங்களுக்கு நேரடியாக ஐயா கிட்ட வந்து சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நிச்சயமா நீங்க ஐயாவை தொடர்பு கொள்ளலாம். நான் தொலைபேசி எண்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. Nine double four three two eight nine double six five, nine double four three two eight nine double six five, nine three six four one five one four double five. இந்த இரண்டு எண்கள்ல ஏதேனும் ஒரு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஐயா வந்து நீங்க சந்திக்கலாம். அழைத்ததற்கு மிக்க நன்றி. அடுத்த ஒரு காலர் இருக்காங்க சார், பேசிடலாம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், கேள்விகள் ஆயிரம் நிகழ்ச்சி. உங்க பெயர் சொல்லுங்க.
ஆ நாங்கள் இங்கே அவினாசிலேருந்து பேசுகிறோங்க.
பெயர் சொல்லுங்கம்மா, உங்க பெயர்?
சரி,
கவிதாங்க. நான் வயசு நாற்பத்தி அஞ்சுங்க.
ஆ, கவிதாம்மா, மருத்துவர் ஐயா கிட்ட பேசுங்கம்மா, பேசுங்க.
ஆ சரிங்க. Hello sir,
நான் சொல்லுங்க. வணக்கம்.
எனக்கு ரொம்ப நாளாக அந்த பாத வலி இருக்குங்க சார். வெளியிலலாம் பார்த்தேன், ஒன்றும் ரெடி ஆகவே இல்லை. அதுக்கு உண்டான சப்பல் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் வலி குறையலைங்க சார்.
ஆ உங்களுக்கு ம் அது உங்களுக்கு வந்து சுகர் இருக்கா?
சுகர்ல ஒன்றும் இல்லைங்க சார், எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க சார்.
சரி, வெரி குட். அதாவது இப்ப ஒண்ணு இந்த பாதத்துல எரிச்சல் வருது, குத்தல் வலி இருக்கு அப்படின்னு சொன்னால், மத மதப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா ரெண்டு காரணங்கள். ஒன்னு சுகர் இருக்கலாம், இன்னொன்னு ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும், அந்த பிளட் சர்க்குலேஷன் போரா இருக்கும்.
சரிங்க
அதனாலதான் உங்களுக்கு வந்து அது மாதிரி ரத்த ஓட்டம் வந்து குறைவாக இருக்கும்.
சரிங்க
அதனால நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொன்னால் பாதத்துல வந்து நல்லா வந்து அழுத்திக்கிறங்க, நல்லா வந்து பாதத்துல அழுத்திக்கிறங்க.
சரிங்க
இந்த ஒவ்வொரு காலுக்கு இடுக்கு இருக்கு இல்லையா, இது இது கால்னு நினைச்சுங்களேன், இந்த இடுக்குல வந்து ஒன் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அது மாதிரி ரெண்டு இடுக்குலையும் வந்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கிறங்க.
சரி ஆமாங்க. சரி
நான் நின்றுட்டு ஒரு எக்ஸசைஸ் சொல்லி தரலாமா?
சரி
எழுந்து நின்று இல்ல இல்லைங்க சார், நீங்க அது
சரி.
சொல்ல முடியல. ஆ சரி சரி.
முடியாதுங்க சார். ஆ சார்.
அதனால நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னு சொன்னால், நீங்க அது மாதிரி பாதத்துல வந்து நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து நல்லா அந்த இந்த இதுல இங்க அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னா நல்லா போயிடும். இது மாதிரி தொடர்ச்சியா காலை மாலை பண்ணிக்கிட்டு இருங்க. பண்ணிக்கிட்டு டெஃபினட்டா நல்லா போகும். அல்லது நீங்க அருகாமையில் உள்ள ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் போயிட்டு நீங்க வந்து சொன்னீங்கன்னா extra thirty six extra thirty six E X thirty six, S T forty one, K three, U B sixty. இந்த இதை சொன்னீங்கன்னு சொன்னாலே அந்த அவங்க அதை பாயிண்ட் போட்டுட்டாங்கன்னா உங்களுக்கு சரியா போயிடும்.
நன்றிங்கம்மா, அழைத்ததற்கு மிக்க நன்றி. உங்களுக்கான ஒரு புரிதல் ஐயா நிச்சயமா ஏற்படுத்தியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலே என்னை வந்து சந்திங்கன்னு சொல்லாம அக்குபஞ்சர் டாக்டர் யாரை வேணாலும் பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே அவங்களுக்கு குணமாகணும் அப்படின்றதுல நீங்க எவ்வளவு அக்கறை காட்டுறீங்கன்றது எங்களுக்கு தெளிவா தெரியுதுங்க.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். சோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி முடி உருவதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.